அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆசனா போல் லெக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம கடந்த பகுதியில் பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து பகுதி 2. அடுத்த 2 தளர்வு பயிற்சிகளை வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே வந்து சுலபமாக இருக்கும், யார் வேணாலுமே வந்து பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தளர்வு பயிற்சி 1. கால்கள் நல்லா தண்டாசனம் நல்லா நீட்டிட்டு முதுகு தண்டை நேராக வச்சுக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி உட்கார்ந்து தண்டாசனால உட்காந்துட்டு ரெண்டு கைகள் வந்து உங்களுக்கு எப்படி வாட்டம் வருதோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதாவது இந்த இடுப்புக்கு நேராக அந்த கைகள் இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும். சில பேருக்கு வந்து விரல்கள் வந்து இப்படி முன்னோக்கி இப்படி இருந்தால் வந்து கரெக்டாக பொசிஷன் வரும். சில பேருக்கு வந்து கைகள் இப்படி வச்சா வந்து சரியாக வரும். அந்த கை பொசிஷன் வந்து எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து இப்படியே வைக்கிறேன். இப்போ கால்களை வந்து நல்லா நேராக வச்சுட்டு முட்டிகள் மடங்காம இப்போ அந்த வலது காலை மட்டும் நம்ம அப்படியே இப்படி மேலே தூக்க போகிறோம். முட்டி மடங்காம அப்படியே வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். கீழே வந்து ஃபுல்லாக போய் படக்கூடாது. அப்படியே கால் மேலே தூக்கி தூக்கி இப்படி வைக்க போகிறோம். 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலை வந்து பண்ணலாம். இது தூக்கிட்டு இது கீழே படாமல் வச்சுட்டு மறுபடியும் தூக்கும் போது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஒரு இழுக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அதை செஞ்சாதான் நமக்கு நல்லது. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இது வந்து இந்த மாதிரி உட்கார்ந்தும் பண்ணலாம், அப்படியே படுத்துட்டு நம்ம பண்ற மாதிரியும் பண்ணலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ உட்காந்துட்டு பண்ணிட்டு எனக்கு நல்லா கை வச்சுட்டு ரொம்ப நேரம் உட்கார முடியல, இங்கே வலிக்குதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா படுத்துக்கலாம். படுத்துட்டு இந்த காலை மட்டும் மேலே தூக்கி தூக்கி வைக்கலாம். இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு 10 முறை வந்து நம்ம செஞ்சிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு அப்படியே ஒரு கேப்பை விட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 முறை, மறுபடியும் ஒரு கேப் விட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 முறை, இந்த மாதிரி வந்து ஒரு 3 செட்டு வந்து பண்ணணும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி 2. இது வந்து அமர்ந்த நிலையில வந்து நம்ம செய்யற மாதிரி இருக்கும். அதாவது ஒன்றும் இல்லை, கால் இப்படி மடக்கிட்டு ஒரு காலை மடக்கிட்டு அப்படியே வந்து நீட்ட போகிறோம். அதே மாதிரி கால் கீழே படாமல் வந்து பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
அதே மாதிரி இடது காலில் செஞ்சிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இதுவும் வந்து நம்ம அமர்ந்த நிலையிலையும் பண்ணலாம், இல்லை படுத்த நிலையிலுமே வந்து பண்ணலாம். அதே மாதிரி தான் வந்து 3 தடவை பண்ணணும். 10 10 வந்து ஒரு 3 செட்டு வந்து இந்த மாதிரி பண்ணணும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த கால்கள் தசைகளுக்கு வந்துமே ரொம்பவே நல்லது. நல்ல ஸ்ட்ரெச்சன் கிடைக்கும், நல்ல ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். கால்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்குமே வந்து இந்த பயிற்சிகள் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். பார்க்கறதுக்கு சுலபமாக இருக்கும். பட் ஆனால் செய்யும் போது லைட்டாக வந்து வலிக்கிற மாதிரி, ஏன்னா கால் கீழே படாமல் பண்ணுறதுனால தான் வந்து அந்த இழிவுத்தன்மை வந்து ஏற்படும். அதுக்காக வந்து நம்ம அந்த பணி பண்ணுறோம். இந்த பயிற்சிகளை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.